வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி முப்பத்தி நான்காவது வீடியோ. இதுவரைக்கும் நம்ம ஆங்கிலத்தில் உள்ள ஓசைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓசைகள் அல்லது ஃபோனீம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவை இந்த வவல் சவுண்ட்ஸ், டிஃப்தாங்ஸ், கான்சோனன்ட்ஸ். சரியா? வவல்ஸ் அப்படின்னா உயிரோசைகள், டிஃப்தாங்ஸ் அப்படின்னா அவை கலப்பு உயிரோசைகள், கான்சோனன்ட்ஸ் அப்படின்னா மெய் ஒலிகள். அப்போ அந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது இருபத்தொன்பதாவது ஒலி இந்த இஃப் என்ற ஓசை. இந்த ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு இடையில் இருந்தால் அது வந்து உச்சரிப்புக்கான குறியீடு. இந்த இஃப் அப்படிங்கிற அந்த உச்சரிப்பு கொண்ட அல்லது அந்த ஓசை கொண்ட வார்த்தை, அதுக்கு உதாரணம் ஃபேன். மற்ற வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லணும். எல்லா வார்த்தைகளையும் நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லணும். Fast, fence, fill, follow, fun, affect, offer, office, left, laugh, rough, cliff, roof. அடுத்த ஓசை வு. அதற்கு உதாரண வார்த்தை வேன். மற்ற வார்த்தைகள் இதே ஓசை கொண்ட மற்ற வார்த்தைகள் vast, various, very, river, reverse, cave, love, have, dive, dove. அடுத்த ஓசை த. இந்த ஓசை கொண்ட உதாரண வார்த்தை திங்க். த த அதை அப்படின்றோம் இல்லையா, அந்த ஓசை இத்து அப்படின்னு சொல்லணும். அதை அந்த இத்து, அதுதான் உதாரண வார்த்தை திங்க். மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க. Thank, thin, thirsty, things, method, bath, faith, smooth, teeth, length.
அடுத்த ஓசை இது வந்து இத்து அப்படின்றோம். ஏற்கனவே இத்து பார்த்தோம் இல்லையா, இது இத்து. அதற்கு உதாரண வார்த்தை திஸ். மற்ற வார்த்தைகள் that, they, then, mother, other, although, weather. அடுத்த சவுண்டு ஸ் சவுண்டு. அதற்கு உதாரண வார்த்தை சி. இந்த வார்த்தைகளில் எல்லாத்துலேயுமே அந்த எஸ் சவுண்டு இருக்குது. பொதுவாகவே எஸ் என்ற எழுத்து இருந்ததுனாலே அந்த எஸ்ன்ற சவுண்டு வருது. சரியா? அந்த வேற எந்த எழுத்தும் அந்த எஸ்ன்ற சவுண்டை கொடுக்காது. நான் வாசிக்கிறேன். Sand, sun, save, master, testing, east, bus, less, books. அடுத்த சவுண்டு ஜ. சரியா? அந்த உதாரண வார்த்தை, அதற்கான உதாரண வார்த்தை ஜூ. மற்ற வார்த்தைகளை படிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளில் அந்த ஜெட்டும் இருக்குது, ஜெட் என்ற எழுத்து இருக்குது. சில வார்த்தைகளில் இந்த எஸ் என்ற எழுத்து அந்த சவுண்டை கொடுக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். Zip, zoom, zinc, puzzle, busy. சரியா? இது எஸ் இருந்தால் கூட அதை ஜுன்னு தான் உச்சரிக்கிறோம், பிஸி. அடுத்தது லேசி, மியூசிக். சரியா? இதெல்லாம் எஸ் இருக்குது, ஆனால் ஜு சவுண்டில் தான் சொல்லணும். Music, poison, rose, nose, desert, dessert. சரியா? இது டெசர்ட், இது டிசர்ட். ரெண்டு எஸ் வந்தால் அப்படி டிசர்ட் அப்படின்னு மாறிடுது. ரெண்டுத்துலேயுமே ஜு அப்படின்ற அந்த சவுண்டு தான். அடுத்தது பாய்ஸ். கடைசியில் எஸ் வந்தாலும் சின்னு சொல்லக்கூடாது, அதை ஜுன்னு சொல்லணும். பாய்ஸ், ஃப்ளவர்ஸ். அடுத்த உச்சரிப்பு பார்க்கலாம். இதை வந்து இந்த மாதிரி சிம்பிள் இருந்ததுன்னா அது ஷ் அப்படின்னு சொல்லணும், ஷ். அதுக்கு உதாரண வார்த்தை ஷேல். இந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த உச்சரிப்பு இருக்குது. நான் வாசிக்கிறேன். Shirt, Shark, ship, ocean, caution, lotion, machine, cash, fish, wish, rush. அடுத்த ஓசை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. அது ஜுன்னு சொல்லணும். இது இஷ்ஷுன்னு சொன்னோம், இது ஜு, கொஞ்சம் அதிர்வோட சொல்கிறோம். அதே இதை ஜு. விஷன், சரியா? விஷன். இது விஷன்னு படிக்கக்கூடாது, விஷன், ஒரு அதிர்வு இருக்கும் அதில். மற்ற வார்த்தைகளை வாசிக்கிறேன், கவனிங்க. Division, television, pleasure, usual, leisure. சில பேர் இதை லீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, லெஷர் அப்படின்னு சொல்லலாம். மெஷர். ஓகேவா? இன்றைக்கு இவ்வளவு வார்த்தைகள் தான் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் சில சவுண்ட்ஸ் இருக்குது, இன்னும் எட்டு ஃபோனிம்ஸ், எட்டு ஓசைகள் இருக்குது. அவற்றை நாம் அடுத்த வருகிற காணொலிகள் பார்க்கலாம். இன்னும் கூட சில எளிய முறைகளை அடுத்து வருகிற காணொலிகளில் உங்களுக்கு தர இருக்கிறேன், சில பயிற்சிகளை தர இருக்கிறேன். எனவே இதை தொடர்ந்து பாருங்கள். இந்த காணொலிகளை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதற்கு லைக் கொடுத்தவர்களுக்கு நன்றி. ஏற்கனவே உங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.